Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் சத்துணவு துறையில் முக்கியமான தகவல் வெளியாக இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே ரத்து செஞ்சிட்டாங்க. வச்ச நேர்காணல் எல்லாமே ரத்து செஞ்சிட்டாங்க. ஏப்ரல் மாதத்தில் நம்ம விண்ணப்பிச்சிருந்தோம், எல்லாமே நேர்காணலில் மே, ஜூன், ஜூலையில் நடைபெற்றது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வரும் எப்போ வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் தற்போது எல்லா அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் ரத்து செஞ்சுட்டாங்க. சரி, அதுக்கு பதிலாக வேற என்ன சொல்லியிருக்காங்க, 9/1/2026 இதை செஞ்சால் உங்களுக்கு வேலை உறுதின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னங்கிறது இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்ததே பல பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க விரிவா பார்க்கலாம். சரி, அது என்னன்னு தானே பாக்குறீங்க. ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளருக்கான காலி பணியிடங்கள் நிரப்பவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் மாசத்துல அறிவிச்ச நோட்டிபிகேஷனை ரத்து செஞ்சுட்டாங்க. நேர்காணல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே ரத்து செஞ்சுட்டு மீண்டும் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. இது ஈரோடு மாவட்டம் மட்டும் கிடையாதுங்க, திருவள்ளூர் மாவட்டம் வந்திருக்கு, இந்த மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டம், இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டமாக வந்துட்டு இருக்கு. அது உங்களுடைய மாவட்டம் இருக்குதான் நீங்கள் செக் பண்ணணும்னா அது நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 64 பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நேரடியாக நியமிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மை விட்டுருக்காங்க. இதுக்கு பெண் தகுதி வாய்ந்த பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளராக உங்களுக்கு ஓராண்டு பணி நியமனம் இருக்கும். அதுக்கு 3000 ரூபா உங்களுக்கு சம்பளம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 3000லேருந்து 9000 உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 19/12/2025 அடிப்படையாக கொண்டு வயது வந்து பற்றில கணக்கிடப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய தகுதி எல்லாமே. இப்பணிக்கு விண்ணப்பிக்கும் பெண்களின் வயது வரம்பு பழங்குடியினர் தவிர அனைத்து பிரிவினருக்கும் 21லேருந்து 40 வயசுக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பழங்குடியினருக்கு 18லேருந்து 40 இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம் உள்ள இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விதவை கணவரை கைவிட்ட இவங்களும் 20லேருந்து 40, அதே மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 25% கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த விதவை அவங்களுக்கெல்லாம் 25% ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வை திறன் மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் ஒரு 4% வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க உள் ஒதுக்கீடு. நியமனம் ஒரு மையத்திற்கும் விண்ணப்பதார குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 கிலோமீட்டர் இருக்கணும். இது நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்க, ஈரோடு மாநகராட்சி சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி அலுவலகம் மற்றும் மாவட்டத்தில் உள்ள 13 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் உங்களுக்கு சமையல் உதவியாளர் நியமனம் செய்யப்பட உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட விவரங்கள் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வேகன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை வந்து பற்றிலாம் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இனச்சுழற்சி விவரம், விண்ணப்ப படிவு மாதிரிக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பற்றிலாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் செஞ்சு பூர்த்தி செஞ்சு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை 23/12/2025 9/1/2025 இந்த தேதியில் காலை 10 மணி முதல் 5:45 வரை சனிக்கிழமை உட்பட அரசு விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. தொடர்புடைய மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். நீங்கள் போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம், இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் விண்ணப்பங்கள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது.
நல்லா நோட் பண்ணிங்க. அப்ளிகேஷன் ஃபார்மு மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் வெப்சைட்டில் தான் டவுன்லோட் பண்ணிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தோட என்னெல்லாம் வச்சு அனுப்பணும்? பள்ளி மாற்று சான்றிதழ், நீங்கள் படித்ததுக்கான டிசி கேட்குறாங்க. அதே மாதிரி 10th mark, நீங்கள் 10த்தோட டிசி, அதே மாதிரி 10த்தோட மார்க் ஷீட்டு, ரேஷன் கார்டு, அதே மாதிரி இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ் போன்ற நகல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளி, விதவை, கணவரால் கைவிட்டுனா அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மாக அந்த தேதிக்கு அப்புறமேட்டுக்கு போச்சுன்னா அதே மாதிரி தூர சான்றிதழ் இணைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தூர சான்றிதழ் எங்கே வாங்கணும்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். அந்த தூர சான்றிதழ் பொறுத்த வரைக்கும் விஓ ஆஃபீஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுடைய வீட்டுக்கும் அந்த மையத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தானே, அவங்க சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தகுதி வாய்ந்த மனுதாரர்கள் மட்டுமே நேர்காணல் தேர்வுக்கு அழைப்பாணை அனுப்பப்படும் சொல்லி கொடுத்துருவாங்க. எல்லாருமே விண்ணப்பிக்கிறீங்க, அதில் யார் ஷார்ட் லிஸ்ட் ஆகுறீங்களோ அவங்களுக்கு தான் நேர்முக தேர்வுக்கான லெட்டர் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அசல் சான்றிதழோட நீங்கள் கலந்து கொள்ளணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 9/1/2026 மாலை 5:45 சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த தேதிக்குள்ளே நீங்கள் எல்லாமே செய்யணும். இப்போ எங்கெங்கே வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அதன் விவரம் ஈரோடு வட்டாரத்தில் 8 வேகன்சி, மொடக்குறிச்சி வட்டாரத்தில் 3, கொடுமுடி வட்டாரத்தில் உங்களுக்கு 1, பெருந்துறை வட்டாரத்தில் உங்களுக்கு 4, சென்னிமலை வட்டாரம் 2, அம்மாப்பேட்டை வட்டாரம் 6, அந்தியூரில் 11, கோபிச்செட்டிப்பாளையத்தில் 5, நம்பியூர் வட்டத்தில் 6, தூக்குநாயக்கம்பாளையம் வட்டத்தில் 1, சத்தியமங்கலம் வட்டத்தில் 8, பவானிசாகர் வட்டத்தில் 2, தளவாடி வட்டத்தில் 1, ஈரோடு மாநகராட்சியில் 4, கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சியில் 1, அது சத்தியமங்கலம் நகராட்சியில் 1 ஆகிய பணியிடங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் உங்களுக்கு 64 வேகன்சி இருக்குது. இந்த 64 வேகன்சிக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறீங்களா தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான டைமு இல்லை சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வாங்காமல் இருந்திருக்கலாம். விண்ணப்பிக்கிற ஸ்டார்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி. உங்களுக்கு நான் இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். 5-6 நாளைக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உடனே வாங்கி நம்ம விண்ணப்பிச்சிடலாம். உங்களுக்கு விண்ணப்பிக்க தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் விண்ணப்பிக்கக்கூடிய வீடியோ போடுறேன். அது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.